நம்ம Alpha Mind Power சிஸ்டமில் நான் எப்போவுமே சொல்வேன், நம்ம நாம் வந்து சித்தர்கள் வழியில் செல்கிறோம், அவர்கள் பாதையை பின்பற்றி செல்கிறோம், அவர்கள் தான் நமக்கு வழிகாட்டி அழைத்து கொண்டு செல்கிறார்கள். ஆன்மீகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி நம்ம பார்க்க முடியுதுன்னு நான் பல முறை சொல்லுவேன். அப்போது வகுப்பில் சில பேர் கேட்பாங்க, சித்தர்கள் அப்படின்னா யார் அப்படின்னு சில பேர் கேட்கறது உண்டு. சில பேருக்கு அந்த கொஸ்டின் வரும். சித்தர்கள் என்பவர்கள் மனிதர்களாக இந்த பூமியில் வாழ்ந்தவர்கள் பெரும்பாலும் அப்படிதான். இன்னைக்கு அவங்க ஒரு அந்த மனித உடலோடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க எனர்ஜி இன்னுமே நம்மால் உணர முடியும், தியானத்தில் கண்டிப்பாக உணர முடியும். அண்ட் அவங்க வந்து அவங்களுடைய அந்த சாதனான்னு சொல்லுவாங்க, அவங்க ப்ராக்டிஸ் நிறைய பண்ணி அந்த தியானம்ங்கிற முறையாக இருந்தாலும் சரி, சில பேர் யோகாங்கிற வழியில் இருக்கும், சில பேர் தந்திரம் தாந்திரிக் மெத்தட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தியை அவங்க வந்து பெற்று இருப்பாங்க. தண்ணியில் நடக்கிறதோ, காற்றில் பறந்து செல்வதோ, இது மாதிரி நம்ம சித்தர்கள் அந்த காலத்தில் நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய அதை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். ஒரு சிலர் வந்து மருத்துவம், அந்த உடம்புக்கு வந்து ஒரு நோயை குணப்படுத்தும் தன்மை. இப்போ அகஸ்தியரை பற்றி கேட்டோம்னா சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தராக சொல்லுவாங்க. அவர் வந்து அந்த மருத்துவம் அப்படிங்கிறத பற்றி நிறைய சொன்னதாகவும் நோய் குணப்படுத்தக்கூடிய பல விஷயங்களை சொன்னதாகவும் சொல்லுவாங்க. திருமூலர் நிறைய எழுதி வச்சிருக்கார். அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கோரக்கர் ஒரு மிகப்பெரிய சித்தராக சொல்லுவாங்க. சாய்பாபா நம்ம பார்த்தபடி அவர் வந்து நம்ம கிட்டத்தட்ட நமக்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வாழ்ந்தவர். அவர் ஷிரடி சாய்பாபா, சத்ய சாய்பாபா, இப்போ வந்து அவருடைய நூற்றாண்டு விழா நடந்துட்டுருக்கு. ஸோ அவங்கெல்லாம் மகான்கள். நம்ம மகான்கள்னு சொல்கிறவங்க ஆக்சுவலாக சித்தர்கள்னு நம்ம சொல்லலாம். அண்ட் சத்ய சாய்பாபா பார்த்தீங்கன்னா எத்தனை சித்துகள் சித்துக்களை பண்ணியே காமிச்சிருக்கார். ஸோ அந்த மாதிரி சித்தர்களுக்கு அந்த பவர்ஸ் நிறைய இருக்கும். அண்ட் அவங்களுடைய அந்த சக்தியை நம்மால் தியானத்தில் நிச்சயமாக உணர முடியும். மகாவதார் பாபாஜி எனக்கு ரொம்ப வழிகாட்டினது அவர் தான். ஸோ அந்த மாதிரி சித்தர்கள் வழியில் நாம் போகும்போது நமக்கு வழிகாட்டியாக அவங்க கிடைச்சாங்கன்னா, ஒரு குருவாக, மானசீக குருவாக கிடைச்சாங்கன்னா, அவங்க காமிக்கிற வழியில் நம்ம போயிட்டே இருந்தால் போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே யோசிக்க வேண்டியதில்லை. ஆன்மீகம் அப்படிங்கிற பாதையில் நம்மளை ரொம்ப அழகாக அழைச்சிட்டு போவாங்க. சித்தர்கள் என்பவர்கள் மிகப்பெரிய ஒரு நிலையை அடைந்தவர்கள். ஸோ அவங்கள நம்ம இறுக்கமாக கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா அந்த எனர்ஜி நமக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக நம்மை வழி நடத்தி அழைத்து செல்லும்.